எனக்கு ரசூல் ஞாபகம் வந்துருச்சு, அந்த இஷ்கு வந்தோடனே நான் அவங்கள தரிசிக்கணுமே, அவங்க இடத்த பார்க்கணுமே சொல்லி கிளம்புறேன். நீனும் அதே எண்ணத்தோட வரியா? எஜமான வர்றேன். நாங்கள் கிளம்பினோம். பதாயிக் என்ற அந்த சிறு நகரத்தை விட்டு நாற்பது எட்டு தான் எடுத்து வைத்தோம். இந்த சொல்லிக் கொடுக்க நேரம் இல்லை. நாற்பது எட்டு தான் எடுத்து வைத்தோம். அடுத்த நாற்பத்தோராவது எட்டிலே காபத்துல்லா எங்களுக்கு கண் முன்னால் தெரிந்தது. நாங்கள் எம்பெருமானார் ரசூல் பிறந்த இடத்தை தரிசித்தேன். அதை கண்ட ரிஃபாய் ஆண்டகி நாயகம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், அனைத்து ஹாஜிமார்களும் எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உன்னுடைய நின்னை எண்ணத்தை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு ஏறாம் கட்டி செல்வார்களே, அந்த புனிதம் எனக்கு தேவை, இந்த கராமத் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் திரும்பி வந்து மறுமுறை சென்றதாக வரலாறு கூறுகின்றது. அந்த வரலாறு பதியப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அடுத்த முறை ஆயிரக்கணக்கான தன் ரிஃபாயியா தரீகத்து முரீது பிள்ளைகளுடன் அவர்கள் காபத்துல்லாவில் தப்பு கொட்டி நுழைந்த பொழுது அன்று வாழ்ந்து கொண்டிருந்த உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள், ஷரீஃபே மக்கா என்று சொல்லக்கூடிய நாட்டாமை அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். நீங்கள் தப்பு கொட்டிக் கொண்டு என்னத்துக்கு வரக்கூடாது, ஹஜ்ஜுக்கு வரக்கூடாது என்று சொன்னார்கள். தப்பு கொட்டுவது பற்றி தப்பு கொட்டி கொண்டு வராத கூடாதுன்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, ஹிஜ்ரத்து நேரத்தில் அடிச்சிருக்காங்க, சலசலம் கல்யாணங்கள் அடிக்க சொல்லி குழம்பு விட்டுருக்காங்க. கல்யாண மாப்பிள்ளை பெண் மாப்பிள்ளை வரும் பொழுது சல்லல்லாஹு சொல்றாங்க, ரிசாலே பஷீரா என்ற கிதாபுல கிரந்தத்துல ஹதீஸ் பதியப்படுது. பி ஆயிஷா நாயகி ஒரு தடவை பக்கத்துல சல்லல்லாஹு வீட்டு நுழையும் போது பாட்டு சத்தம் கேட்குது. அந்த பாட்டுன்னா அந்த குழவை அரபியில பைத்து சத்தம் கேட்குது. சல்லல்லாஹு வரதை பார்த்துட்டு வாயை மூடிக்கிட்டு அப்படியே உட்காந்துறாங்க. அப்ப சல்லல்லாஹு உள்ளார நுழைஞ்சோன்னு கேட்கறாங்க, ஏதோ சத்தம் கேட்டுச்சு என்னன்னு. இல்ல ஒண்ணு இல்லையா, இல்ல சொல்லுங்க ஆயிஷா என்ன நடந்துச்சு அப்படின்னா, இல்ல பக்கத்து அன்சாரி வீட்டு சஹாபி வீட்டுல ஒரு நிக்கா ஒண்ணு நடந்துச்சு, அந்த பொண்ணு வந்துச்சு, நாங்க பெண்கள்லாம் சேர்ந்ததை கூடி நாங்க பாட்டு பாடுற அந்த பெண்ணை பாராட்டி அது நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். தாராளமா செய்யுங்க. நான் காட்டுறேன் ஹதீஸ. இவங்க கவ்வாலிக்கு சொல்றாங்க, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பாட்டு பாடா இஸ்லாத்த சங்கீதம் இருக்கும், அதெல்லாம் மாற்று மத தழுவல் அப்படிங்கிறாங்க. சல்லல்லாஹு கல்யாண பொண்ணுக்கு பெண்களை விட்டு பாட சொல்றாங்க. ஆயிஷா சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் அங்க வர்றாங்க. வந்துட்டு ஆயிஷாவை பார்த்து சல்லல்லாஹு உட்கார்ந்து கவனிக்கல, பார்த்துட்டு என்ன நீ ஷைத்தான்கி பாஸ்ரி, ஷைத்தான்கி பாஸ்ரி, ஷைத்தானுடைய கொலை உரியா நீ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சல்லல்லாஹு சிரிச்சுட்டு அபூபக்கர் கூப்பிடுறாங்க, அபூபக்கர் இங்க வாங்க, என்ன சொன்னீங்க? இல்ல அவங்க செஞ்சுட்டாங்க. இல்ல இல்ல அவங்க பெண்கள், அது அவங்க சந்தோஷம். எல்லா சமூகத்திற்கும் எல்லா மார்க்கத்திற்கும் பெருநாட்கள் உண்டு. அவர்கள் பெருநாட்களை கொண்டாட சந்தோஷத்தை வெளிப்படுத்த சில பாடல்களை கவிதை கோர்வையாக சொல்வதை அபூபக்கரே தடுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அதே இன்னொரு ஹதீஸ்ல என்ன வந்திருக்குது, அது துமர் வரும்போது அவங்களை தடுத்து நிறுத்தி பாடாதீங்க நாங்க அதே ரசூலுல்லாஹ். இடம், ஏவல், பொருள், ஏன், எங்கே, எப்பொழுது, எதற்காக என்பதையெல்லாம் காரண காரியத்தை அறிந்து இயற்றப்பட்டதுதான் ஹனபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி சட்டங்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படி தப்பு எடுத்து உள்ள நுழையும் போது இதெல்லாம் அஹமத் கபீர் ரிஃபாய் சொல்லி காட்டினா விளங்கிக்கல. அப்போ ஜலாலியர், கஹாரியர், மேன்மை, கோபம், வெளிப்பாடு, அற்புதம், மோஜிசா, கராமத், இஸ்தித்ராஜ் என்ற வேகம் வந்த பொழுது அஹமத் கபீர் ரிஃபாய் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த தப்பு உனக்காக கொட்டப்படவில்லையானால் இந்த கையில எனக்கு தப்பு வேண்டியதில்லை என்று வீசி எறிந்த கணத்திலேயே காபத்துல்லாவின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் தப்பு கொட்டும் சத்தம் கேட்டது என்றும், தப்பு கட்டிக்கொண்டே அவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள் என்றும் இந்த கிதாபிலே அற்புத ஜோதி ஆரிஃப் நாயகம் என்ற கிதாபிலே பதியப்பட்டிருப்பதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து பார்த்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இந்த அகமது கபீர் அற்புத ஜோதி ஆரிஃப் நாயகம் அவர்களின் மேன்மையும் முஹப்பத்தும் இஷ்கையும் பார்த்துத்தான் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய இந்த ஒரு கால் இந்த அரிஷ் ஃபர்ஷ் என்ற பூமியில் இருக்கின்றது என்றால் அடுத்த கால் நான் அர்ஷிலே வைக்கக்கூடிய சக்தியை அத்தானி ரிஃபத்தன் மின்துல் மனாலி மக்காம் முரீதி லா தகஃப் அல்லாஹு ரப்பி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டே நாதாக்கள் தான் பாடிய போது ஒரு குவியலில் இருந்து வெளிவரும் தங்கத்தை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே திருக்கரம் வெளியே வந்து அதை அகமது கபீர் ரிஃபாயியும், அடுத்ததாக எஜமான் பீரே லாசானி, மஹபூபே சுபஹானி, ஹிந்திலே நூரானி, ஹைக்கலே இஸ்லானி, ஹர்முஷ்கில் ஆசானி, மெய்நிலை கண்ட ஞானி, வல்லல் கௌசு சமதானி, சையீதுனா ஷேக் அப்துல் காதர் ஜீலானியும் முத்திக் கொண்ட வரலாறுகள். ஆனா தானா அகமது மரக்கியார் நாகூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே இமாம் கசாலி பேசும்போது சொன்னார்கள், இமாம் கசாலியுடைய வார்த்தை அவருக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் பல அற்புதங்கள் எல்லாம் அந்த ரசூலின் பொருட்டால் நடந்திருக்கின்றன. ஆகவே அந்த ரசூலை நேசிப்பதும் அந்த ரசூலின் முஹப்பத்தை நம் மீது வைப்பதும் என்று சொன்னால் ராபியத்து பஸ்ரியா, தஸ்கிரத்துல் அவுலியா, காதர் நாயகம், பாதுஷா நாயகத்தின் ஷேக்குமார்கள் இவர்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? நாங்கள் செய்வதை அத்தனையும் ரசூலின் இஷ்கு என்ற ஜோதியை, சலவாத்தின் புனிதத்தை, தலாயிலுல் ஹைராத்தை, ஜவாஹிரே ஹம்சாவை அத்தனையும் தருவதே தாஜ், தாஜ் சலவாத்து, லக்கி சலவாத்து, தலாயிலுல் கைராத் சலவாத்து, சாதா சலவாத்து, சிரிப்பிலான சலவாத்து அத்தனையும் ஓதியதின் பரக்கத்தால் தான், அந்த மௌலூதின் சிறப்பால் தான், அந்த மீலாதின் கொண்டாட்டத்தால் தான், அந்த மௌலூதின் சிறப்பாயங்களால் தான், அந்த கவிதைகளின் கோர்வைகளால் தான், அந்த பகி பைத்துகளின் ஞானத்தால் தான் நாங்கள் அனைத்தையும் பெற்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த முடிவுரையாக இதில் என்ன தெரிகின்றது சொன்னால், கொடியேற்றுவது வேண்டாம். நாங்கள் பல கொடிகள் யார் யார் எந்தெந்த மாதிரி கொடியேற்றிருக்கிறாங்க, கிராமத்துல ஷஃபாத்தை குப்ரா மண்டாட்டத்தில் வேணும் என்று நமது அப்துல் கரீம் சிங்கக்குட்டி முஸ்லீம் லீக் தலைவர்களில் ஒருவர் சொன்னார்கள். அந்த மண்டாட்டத்தில் என்ன தெரியுமா, அந்த மண்டாட்டத்தில் கொடியில கீழே தான் நடந்தது. அந்த கொடிக்கு கீழே போறதாங்க எஜமா முய்யதீன் நாடகை பட்டுளி வீசும் கொடி எடுத்து போனாங்க. அந்த கொடிக்கு தாங்க அகமது கபீர் ரிஃபாய் கொடி ஏற்றிட்டு போறாங்க. அந்த கொடிக்கு தாங்க அதுல காஜா அஜ்மீரி எடுத்துட்டு போறாங்க. ஏன்னு சொன்னா அந்த கொடி தான் கியாமத்துல போய் நிக்கும் தாங்க. முதல் கொடி ஏத்தினது யாரு? அல்லாஹ். கடைசி கொடி கொடுப்பது போறது யாரு? அல்லாஹ். நீங்க நான் சும்மா சொல்றேன் விளையாட்டு சொல்றேன் நினைக்க கூடாது. அல்லாஹ் தாலா முதல் கொடியை எப்ப எங்க ஏத்தினா தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரூஹு இந்த துனியாவை விட்டு போகும்போது இந்த பெரிய கிறிஸ்தவ தெளிவா இருக்குது. அந்த துனியாவில இருந்து எடுத்துட்டு போகும்போது ஜிப்ரீல் இஸ்லாம் கூட்டு போறாங்க. இந்த இஸ்ராயல் இஸ்லாம் அவருடைய ரூஹை முதல் முதல் எடுத்து ஜிப்ரீல் கொடுக்குறாங்க. ஜிப்ரீல் அதை வாங்கிட்டு எங்க போறாங்க? வானத்துக்கு போகும்போது மந்தக்கல் பாப், கதவை தட்டினவர் யார் தட்டினாங்கன்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரூஹும் வந்திருக்கு, அப்ப அவங்களை அங்கே உட்கார வைங்கன்னு பூமிக்கும் வானத்துக்கும் பெரிய நாற்காலி போட்டு உட்கார வச்சாங்களாம். அப்படி உட்கார வச்சுட்டு அவங்க கேட்டாங்களாம், இப்ப என்ன செய்யணும்? ஜன்னத்தை ஜீனத்தாக்குகின்றேன் ஆதமே, உன் தலையை உயர்த்தி பாரும் என்ற போது கொடிகளை கைகளில் பிடித்தவாறு தங்கள் சிறகுகளை விரித்துக் கொண்டு மலக்குமார்கள் அவை ஆதமின் ரூஹுக்கு மர்ஹபா சொல்லி நின்று கொண்டிருந்தார்கள் என்ற கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. ஆக கடைசியா அல்லாஹ் தஆலா சொன்னா, இந்த அனைத்து கொடிகளும் சேர்ந்து வரும் பொழுது ரசூலே உங்கள் கையில் ஒரு கொடியை நான் வழங்குவேன். என்ன ஹதீஸ்னா, அஸ்ஹல் மத்தாலிப் அததி மனாக்கிபே அலி இப்னு அபி தாலிப் என்ற கிதாபுல அந்த கொடியை பத்தி கொடுக்குறாங்க. அந்த கொடியை பத்தி கொடுக்கும்போது என்ன இந்த கிதாப் சும்மா பயமுறுத்துறதுக்கோ எனக்கு தான் ரொம்ப தெரியும் இல்ல, நாளைக்கு நீங்க தப்பா நினைக்கிறது இப்படி எல்லாம் இருக்கா சும்மா ஒரு பாட்டுக்கு சொல்றாங்கன்னு நினைக்க கூடாது. நீங்க எப்ப வேணும்னாலும் வீட்டுக்கு வேணும்னாலும் பழக்கலாம். இது சிராஸ் பிடிச்சி போய் எந்த ஆலிம் சட்ட அரபியில இருக்கு, நல்ல வாசகம் தெளிந்த வாசகமா எந்த ஹதீஸ்ல பதியப்பட்டிருக்குன்னு சொல்லி அஸ்ஹல் மத்தாலிப் அததி மனாக்கிபே அலி இப்னு அபி தாலிப் அலிக்கு கொடுக்கப்படும் பலாயில்கள் அவன் மேன்மைகள் என்ற கிதாபுல அதை கொடுக்குறாங்க. என்னன்னா ஸல்லல்லாஹு எல்லா சஹாபாக்களையும் பார்த்து இவருக்கு அவர் சகோதரர், அவருக்கு அவர் சகோதரர், அபூபக்கரை நீங்களும் அபூ ஹுரைரா சகோதரர், உமரை நீங்களும் இந்த சஹாபியும் சகோதரர். அலிய ஒரு சகோதரர் சொல்லல, அவர் எல்லாம் முடிஞ்சு போறாங்க. அவருக்கு வேகம் கோபம் வந்து ஒளி போய் உட்கார்ந்துட்டாங்க. யாரு? அந்த தலியார். சொன்னோன்னே எங்க அலிய காரணம் எல்லாம் முடிச்சு ரசூலா கேட்டாங்க, இல்ல அலி ரொம்ப மனசு வேதனை வெளியே போயிட்டாருங்க அப்படின்னு. சில சலாசனம் பார்த்தா அவங்க படுத்துருக்காங்க. எழுப்பி என்ன அலின்னு கேட்டாங்க. இல்ல எனக்கு யாரும் சகோதரர் சொல்லல, அதனால எனக்கு மனசு கஷ்டம். அலியே நீர் எனக்கு சகோதரனாவி, நான் உனக்கு சகோதரனாவேன். எப்படி மூசா நபிக்கு ஹாரூன் Nabi சகோதரரோ அப்படி சகோதரத்தன்மை எனக்கும் உனக்கும் கிடைக்கும். ஹாரூன் நபியாக இருக்கிறார், நீ Nabi அல்ல. ஆனால் கியாம நாளிலே எனக்கு லிவாவுல் ஹம்த் என்ற கொடி கொடுக்கப்படும். பச்சை போர்வை, பச்சை அங்க வஸ்திரம், பச்சை மேலங்கி, ஜுப்பா, அமாமா, கிர்ஹா வழங்கப்படும். அதை நான் உனக்கும் கொடுப்பேன். அந்த கொடியை தாங்கி நீ பிடித்துக் கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நீ கடைசி கியாம நாள் வரை இருக்கக்கூடிய உம்மத்துகளின் நடுவிலே எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக இப்ராஹிம் நபியிடம் வந்து நிற்பீர். அந்த கொடியில மூன்று வரிகள் எழுதப்பட்டிருக்கும். முதலில் பிஸ்மில்லாவும், இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனும், மூணாவது அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹும் எழுதப்பட்டிருக்கும். அந்த கொடியின் நீட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு மனிதன் இந்த மூளையிலிருந்து கொடியின் துவங்கி அந்த கடைசிக்கு போய் சேருவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆகும். அந்த மூன்று வரிகளுக்கு மத்தியிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பாதை இருக்கும். நீர் அதை தாங்கிக் கொண்டு வருவீர், அதை எடுத்துக்கொண்டு வருவீர். கடைசியாக ஒரு புஜத்திலே இமாம் ஹசன் அதை தாங்கிக் கொண்டு நிற்பார், அடுத்த புஜத்திலே இமாம் ஹுசைன் அதை தாங்கிக் கொண்டு நிற்பார். இது வழியாக லிவாவுல் ஹம்து என்பதற்காக அல்லாஹ்வின் திருப்புகழ் பாடி நான் ஷஃபாஅத்தே குப்ரா என்ற மன்றாட்டத்தை நடத்துவேன் என்று சொன்னார்கள் என்றால் நாம் கொடியேற்றுவது நாமா ஏற்றிக் கொண்டதா? அல்லாஹ்தான் அந்த கொடியை வழங்கினான் என்பது மிகையானதா என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு இந்த புனிதமான வாய்ப்பை வழங்கியதற்கும், இந்த இளைஞர்கள் இந்த நேரத்திலே இந்த மாதிரி Meelad விழா நடத்தியதற்கும், என்னை போன்ற ஒன்றும் தெரியாத நினைத்ததற்காக நன்றா நான் பெரியவர்களை வாழ்த்தி பேசியிருக்க வேண்டும். அப்படி இருந்து கூட ஏதோ எனக்கு தெரிந்ததை சொல்லியிருக்கின்றேன். கடைசி முடிவுரையாக ஒன்று, Meelad கூடும் மௌலூது பிறப்ப ரசூல் பிறப்பதற்கு முன்னாடியே உலகத்திலே அன்சாரி சஹாபாக்களால் நியமிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, சலவாத்து சிறப்புகளை ஓதியதால் பாதுஷாவுக்கு கனவிலே காட்சி தந்தது நிசாமுதீன் அவுலியா, இன்னும் பெரிய பெரிய மகாபல் குத்புத்தீன் பக்தியாரை காக்கியவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக ஆமினா அம்மையார் அவர்களுக்கு Meelad நேரத்தில் நடந்ததும் வானவர்கள், ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராஃபில் மற்றும் மலக்குமார்கள், இன்னும் அந்த வன விலங்குகள் கூட குறைஷியின் கூட்டத்தாரை சேர்ந்தவர்கள் பிபி ஆமினா அம்மையாரின் மடியை மறித்து நின்ற மலக்குகள் உதித்தார்கள் என்பதும் நீங்கள் இந்த தலீல்கள் மூலம் பார்த்தோம். ஆகவே நாம் கொடியேற்றுவது, சலவாத்து ஓதுவது, Meelad நடத்துவது, மௌலூது கொண்டாடுவது, நாற்பதாம் பாத்தியா, ஜியாரத்து, இன்னும் நாம் செய்யக்கூடிய அத்தனை Sunnath Jamaath ஃபாத்தியா அமல்களும் ஆகுமானதே. இது தனி சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கு தனியா பேசலாம். ஆகவே அவை எல்லாம் கூடும் என்பதை நீங்கள் மனதில் இருத்திக் கொண்டு, யாருக்கும் நமக்கு சண்டை இல்லை. நான் கூட கோபத்தில் பேசுறேன்னா நம்ம நம்ம சொத்து எடுத்துக்கிட்டாரா இல்லை அவர் யாரு எவருன்னே எனக்கு தெரியாது வாகினா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட குறை கூறுறாங்களே என்று ஒரு ஆதங்கத்தின் பேர்ல சொல்றத ஒழிய பாக்கி என்ன செய்யணும்? என்ன சொல்லியிருக்காங்க அல்லாஹ் குர்ஆன்ல தித்திக்கும் திரையில கிளியரா சொல்லியிருக்கான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உன்னுடைய மதம் உனக்கு, எங்களுடைய ரசூலின் மார்க்கம் எங்களுக்கு. நாங்க போயிட்டு இருக்கோம், யாரா இருந்தாலும் சரி.
அது இந்துவா இருந்தாலும் சரி, எந்த குரூப்பா வந்து எங்கள்கிட்ட தேவபந்தியா சொன்னாலும் சரி, தபி ஜமாத்தா இருந்தாலும் சரி, Jamaath இஸ்லாமியா இருந்தாலும் சரி, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கிடையாது. ரசூலையும் அவுலியாக்களையும் நபிமார்களையும் அம்பியாக்களையும் குறை கூறுவீர்களானால் லக்கும் தீனக்கும் வலிய தீன் தான் எங்கள்கிட்ட ஒரே வார்த்தை. வைதா காத்தபகுமல் ஜாஹிலூன காலு சலாமா. குர்ஆன் தெளிவா சொல்லுகிறது. இப்படிப்பட்டவரிடம் நீங்கள் காணுகிறீர்களால் அழகா சலாமுன்னு ஒதுக்கிக்கங்க. நமக்கு என்ன வேண்டி கிடக்கு? வாக்குவாதம், பிரச்சனை, சண்டை, அடாவடித்தனம், கோபம், இதெல்லாம் ஏன் நமக்கு நமக்கு தேவை? நம்ம செய்யறது ஜாயிஸானது, கூடுமானது, ஆகுமானது. நம் இமாம்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறி, வல்ல ரஹ்மானே, கிருபையாளனே, யா அல்லாஹ், இந்த பிள்ளைகள் சேர்ந்து, இந்த லீக் லீக் வாதிகளும் சேர்ந்து, முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து நடத்திருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்திலே, இந்த ஸ்கூலிலே நடத்திருக்கின்ற இந்த Meelad விழாவை யா அல்லாஹ் நல்ல செயலாக, நல்ல காரியமாக ஏற்றுக்கொண்டு அதற்கான சவாபையும் நன்மையையும் அவர்களுக்கு வழங்குவாயாக. இந்த வேளையிலே யார் யாரெல்லாம் என்னென்ன நிய்யத்துகளையும் முராதுகளையும் நாட்டங்களையும் தேட்டங்களையும் தங்கள் நெஞ்சங்களிலே தாங்கி வந்து ரசூலின் முஹப்பத்தையும் ரசூலின் மௌலூதையும் ரசூலின் மீலாதையும் ஏற்று நடத்திருக்கின்றார்களோ அவருடைய நல்ல நாட்டங்களை, ஜாயிஸான முராதுகளை, ஆகுமான காரியங்களை நீ நடத்தி வைப்பாயாக. வல்ல ரஹ்மானே, எங்களுடைய குபுரு காரியங்களை நிறைவேற்றி தருவாயாக. எங்களுடைய கடன் தொல்லைகளை நீக்கி வைப்பாயாக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்குவாயாக. நாங்கள் மாற்ற சமூக மக்களிடம் கூட மரியாதைக்குரியவர்களாக மத நல்லிணக்கத்துடன் நடக்கக்கூடிய நல் வாய்ப்பினை எங்களுக்கு வழங்குவாயாக. எது எங்களுக்கு நல்லதோ அதை நாங்கள் நாடி நடப்பதற்கும், எது கெட்டதோ அதை விட்டு விலகி விடுவதற்கும் எங்கள் மீது அருள் புரிவாயாக. வல்ல ரஹ்மானே, இந்த வேளையிலே நாங்கள் செய்கின்ற துஆக்களை கபூலாக்கி வைப்பாயாக. எங்கள் பிள்ளைகள் பெற்றோருக்கு கட்டுப்பட்டும் பெரியோர்கள் சிறியோர்கள் மீது அன்பு செலுத்தி நடத்தும் நன்னடத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. இந்த கல்வி ஆண்டிலே எங்கள் பிள்ளைகள் தேர்வெழுதி இருப்பதை நல்லபடியாக தேர்ச்சி பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக. நாங்கள் நல்லவர்களிடம் நல்லவர்களாக நடந்து கொள்ள நன்னடத்தையை எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மீலாதிலே, இந்த விழாவிலே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்துவிட்ட குற்றம் குறைகளை பொறுத்தருள்வாயாக. வல்ல ரஹ்மானே, இந்த வேளையிலே நாங்கள் கேட்கின்ற துஆக்களை கபூலாக்கி வைப்பாயாக. வல்ல ரஹ்மானே, மௌத் என்னும் மரணம் நெருங்கும் பொழுது எங்களுக்கு உன்னுடைய ஹபீபும் மஹபூபுமாகிய எம்பெருமானாரின் கலிமாவை சொல்லும் நாவினை நிம்மதியான மரணத்தினை எங்களுக்கு வழங்குவாயாக. நாங்கள் கபர் என்ற புதைகுழியிலே இருட்டறையிலே வைக்கப்படும் பொழுது உன்னுடைய தித்திக்கும் திருமறையிலே கூறியது போல் கஜ்ஜாக்கும் மினல்லாஹி நூர் என்ற பேரொளி பிரகாச ஜோதியை எங்கள் ஷேக்குமார்களின் பொருட்டால் இறக்கி வைப்பாயாக. கேள்வி கணக்கின் பொழுது சுவால் ஜவாபிற்காக முன்கீர் நக்கீர் வரும் பொழுது நாங்கள் எளிமையாக பதில் சொல்லும் நாவினை எங்களுக்கு வழங்குவாயாக. ஹஷ்ர் மைதானத்திலே இறுதி நாளிலே நாங்கள் எழுப்பப்படும் பொழுது யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபு மஹபூமாகிய எம்பெருமானாரின் ஷஃபாஅத்தே குப்ரா என்ற லிவாவுல் ஹம்து கொடியின் மன்றாட்டத்தில் கீழே எங்கள் ஷேகுமார்களின் பாதங்களை பற்றி பிடித்தவர்களாக கெஞ்சி கூத்தாடி நிற்கும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. நாங்கள் எது செய்தாலும் நேர்மையான வழியில் செய்வதற்காக எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் வியாபார எங்களுடைய வியாபாரிகளாக உள்ளவர்களுக்கு வியாபாரத்தில் பரக்கத்தை பொழியச் செய்வாயாக. எங்களுடைய உத்தியோகங்களில் உள்ளவர்களுக்கு உத்தியோகங்களில் ப்ரமோஷனை வழங்குவாயாக. எங்களுடைய வெளிநாடு செல்ல முயற்சி போருக்கு அவருடைய முயற்சியை பூர்த்தி செய்து வைப்பாயாக. வெளிநாடுகளிலிருந்து கடிதங்களையும் பணத்தையும் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அவருடைய ஹலாலான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக ஆஜிஸ்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு chariyyathil கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தரீகத்திலே தரிப்பட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல அறிவையும் எங்களுக்கு வழங்குவாயாக. நாங்கள் இந்த வேளையிலே ஏந்திருக்கின்ற கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே. உன்னை என்று யாரிடம் யாசித்து பிச்சை கேட்டு பெறுவோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை பார்க்காதே. உன்னுடைய ரஹ்மத்துல் ஆலமீன் என்ற ரஹ்மத்தை அருளை கொண்டு எங்கள் மீது அருளை புரிவாயாக. வல்ல ரஹ்மானே, உன்னை என்று நாங்கள் கேட்பதற்கு உன்னுடன் நாங்கள் நிற்பதற்கு மிக வெட்கப்பட்டு குனிந்து நிற்கின்றோம். யா அல்லாஹ், உன் அருட்கொடையை கொண்டு உன் ரசூலை இறக்கி வைத்தாயே அருட்பிழம்பாக, அந்த அருட்கொடையை கொண்டு எங்களுடைய துஆக்களை கபூலாக்கி வைப்பாயாக. ரப்பனா கஃபிர் லனா ஸுனூபனா கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வக்தே இம்தாதஸ்த் ஐ பீரானே பீர் தஸ்தகீரே தஸ்தகீரான் தஸ்தகீர் பந்தே பர்வர்திகாம் உம்மத்தே அஹ்மத் Nabi தோஸ்தாரே சாரியாரம் தாப அவுலாதே அலி மஸ்ஹபே ஹனஃபியதாரம் மில்லத்தே ஹஸ்ரத் கலீல் காக்கே பாயே கௌசே ஆதம் ஜேரே சாயே ஹர் வலி குதாயா பஹக்கே பனி ஃபாத்திமா கே பர்கோலே ஈமா குனி காத்திமா அகர் தஅவத் அம்ரத் குனி வர் கபூல் மனோ தஸ்து தாமானே ஆலே ரசூல் லி ஹம்சத்துன் உத்ஃபி பிஹா ஹர்ரல் வபாயில் ஹாத்திமா அல் முஸ்தபா Val முர்ததா வப்னாஹுமா Val ஃபாத்திமா. ஆமீன் ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லு அலைஹி வஸல்லிம். அதிக கூறியிருந்தால் அதற்கும் சேர்த்து மன்னிப்பையும் வாய்ப்பு கொடுத்த அந்த இளைஞர்களுக்கும் இந்த ஊரார்களுக்கும் அக்கம் பக்கத்திலிருந்து தூரத்தில் வந்து கேட்டிருக்கின்ற பெரியோர்களுக்கும் நான் செய்துவிட்ட குற்றத்தை மன்னித்து விடும்படி கேட்டுக்கொண்டு மிக அதிக வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் அவர்களுக்கு.
இங்க கேமரா பாருங்க. இங்க பாருங்க.